கரணம் தப்பினால் மரணம் அப்படின்ற பழமொழி நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த மாதிரி உண்மையிலேயே இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கிறாருங்க. ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா அவரோட ஹெல்மெட்டில் கேமரா பதிச்சுட்டு அவர் டிராவலிங் பண்ணும்போது அந்த வீடியோ அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாருங்க. அந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா ஹைவேவை இரண்டு பெண்மணிகள் கிராஸ் செய்யறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ண முன்னாடி வந்துட்டாங்க. இன்னொரு பெண்மணி நடுவுலேயே நின்றுட்டாங்க. இந்த நபர் பார்த்தீங்கன்னா இரண்டு பெண்மணிக்கும் நடுவில் கரெக்டாக கேப்பில் கிராஸ் ஆகி போயிருப்பார். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா 0.1 மீட்டர் தாங்க மிஸ் ஆயிருக்கும். ஒரு மீட்ரு அந்த பக்கம் போயிருந்தாலும் சரி, இல்லை ஒரு மீட்ரு இந்த பக்கம் வந்திருந்தாலும் சரி, 3 பேருமே உயிர் இழந்து போயிருப்பாங்கங்க இடிச்சு. இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஒரு செகண்ட் நான் இந்த வீடியோவை பார்க்கும்போது என்னோட இதயம் உறைஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல சொல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.